அனைவருக்கும் வணக்கம். சென்னை புதிய வண்ணாரப்பேட்டை சுங்கச்சாவடி பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள உலக சமாதான ஆலயத்தின் சாபகர் ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் நாற்பத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழா இன்றைய தினம் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
காற்று காற்று பரவலாக போக போக டிஸ்டன்ஸ் போக போக அந்த வெளிச்சம் குறைஞ்சிடும். எப்படி புரிஞ்சு ஒன்றா வந்தாங்க போகிறாங்க, அதே தான் இது. நம்மளுடைய சூரியன் எங்கே இருக்குது? காலையில வர சூரியனும் அதே தான், மதியம் வர சூரியனும் அதே தான், ஈவினிங்ல வர போகிறதும் அதே தான். ஆனால் வெப்பநிலை மாறுதா இல்லையா காலையில? அதே மாதிரி தான் நம்மளுடைய தாட்ஸ் ரொம்ப விரிவாக்கிட்டே.
நம் இந்திய தேசத்தின் பாரம்பரியமான குண்டலினி யோகத்தை பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து போன்ற பல வெளிநாட்டுகளிலும் பரப்பியவர் ஞானவள்ளல் தத்துவ ஞானி பரஞ்சோதி மகான் ஆவார்கள். ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் பரஞ்சோதி மகான் அவர்கள் இறைவனோடு இரண்டர கலந்து இவ்விடத்தில் ஜீவ ஐக்கியம் பெற்று என்றென்றும் நாடி வரும் பக்தர்களுக்கு குண்டலினி யோக தீட்சையை மானசீகமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஓம் சர்க்குருவே சரணம். முழுமையான காணொளியை சமரசஜோதி யூடியூப் சேனலில் காணவும். திருச்சி.